தமிழகத்தில் கோடை வெயிலை விட தமிழக அரசியல் களம் சூடாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டு முழுமையாக இருக்கும் நிலையில் தமிழகத்தில் தற்போதைய கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகள் கிட்டத்தட்ட நிறைவடைந்து விட்டன. தற்போதைய சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டி இருக்கும் என கூறப்படும் நிலையில் நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழக வெற்றி கழகத்தால் திமுக மற்றும் அதிமுகவுக்குமே சிக்கல் இருப்பதாக கூறப்படுவது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி உடைந்து மீண்டும் இணைந்து இருக்கிறது. பாஜக அதிமுக கூட்டணி இக்கூட்டணிக்கு பின்னால் பல்வேறு நெருக்கடிகள் இருப்பதாக சொல்லப்பட்டாலும் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி இதனை திட்டவட்டமாக மறுத்துள்ளார். அதே நேரத்தில் பாஜக டெல்லி மேலிடத்தில் அவர் வைத்த அனைத்து கோரிக்கைகளுக்கும் பாஜக தலைமை அனுமதி கொடுத்து விட்டதன் விளைவு தமிழக பாஜக தலைவர் மாற்றம் எடப்பாடி முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளப்பட்டது என கூறுகின்றனர் அதிமுகவினர். இது ஒருபுறம் இருக்க சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டி உருவாகும் சூழல் ஏற்பட்டு உள்ளது. ஆளும் கட்சியான திமுக கூட்டணி ஏற்கனவே வலுவாக இருக்கிறது. அதிமுக கூட்டணியும் ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டு விட்டது. அதே நேரத்தில் கூட்டணி ஆட்சிக்கு தயார் என கூறியிருந்த விஜய் தனித்து விடப்பட்டுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானு எப்போதும் போல் தனித்து களம் இறங்குவது உறுதி என சொல்லி இருக்கிறார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய்க்கு முன் பெரும் சவால்கள் காத்திருக்கிறது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் இருக்கும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அந்த கூட்டணி அப்படியே தொடரும் என எதிர்பார்க்கலாம். தற்போது அதிமுகவுடன் தேமுதிக, பாஜகவுடன் பாமகவும் கூட்டணியில் இருக்கிறது. எனவே மீண்டும் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, புதிய நீதி கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், புதிய தமிழகம் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், இந்திய ஜனநாயக கட்சி, புரட்சி பாரதம் கட்சி என பல்வேறு கட்சிகள் இணைந்து கூட்டணி உருவாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி சீமான் தனியாகத்தான் தேர்தலை சந்திப்பார் என்றும் இதனால் தனித்து போட்டியிட வேண்டிய சூழ்நிலைக்கு தவெக தலைவர் நடிகர் விஜய் தள்ளப்பட்டுள்ளார். கடந்த சில நாட்களாகவே அதிமுகவுடன் விஜய் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தொகுதிகள் துணை முதல்வர் பதவி கேட்டதாகவும் கூறப்பட்ட நிலையில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி சேர்ந்திருக்கிறது. பாஜக கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி என விஜய் கூறியதால் அதிமுக கூட்டணியில் அவர் இணைவது சாத்தியமே இல்லை என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் புது வரவான விஜயை நம்பி திமுக அதிமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் வருமா என்பது கேள்விக்குறிதான். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் தனித்து போட்டியிடுவது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி தனித்தே களமிறங்கும் என்கிறார் அது இதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள்.
அதிமுக திமுக வலுவான கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கும் நிலையில் நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட்டால் அது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்பது குறித்து தமிழக அரசியல் களத்தில் பேசு பொருளாக உருவெடுத்து உள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை பொறுத்தவரை அதிமுக நூத்தி முப்பத்தாறு இடங்களிலும் திமுக தொண்ணூத்தி எட்டு தொகுதிகளிலும் வென்றது. சுமார் நாற்பத்தோரு சதவீதம் வாக்குகளுடன் அதிமுக ஆட்சியை கைப்பற்றியது. ஏறக்குறைய ஒரு சதவீத வாக்கு வித்தியாசத்தில் தான் திமுக ஆட்சியை இழந்தது. ஆனால் அப்போதைய தேர்தலில் மக்கள் நல கூட்டணியில் இருந்த மதிமுக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகளின் வாக்கு ஆறு சதவீதமாகவும் தனித்து போட்டியிட்ட பாமகவின் வாக்கு சுமார் அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதமாகவும் இருந்தது. அப்போது நாம் தமிழர் கட்சியின் வாக்கு ஒரு சதவீதம் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை மக்கள் நல கூட்டணியில் இருந்த கட்சிகள் நாம் தமிழர் கட்சி இல்லாமல் இருந்திருந்தால் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கும். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக நாற்பத்தைந்து சதவீத வாக்குகளுடன் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை பிடித்து ஆட்சி கட்டிலில் அமர்ந்தது. அப்போது அதிமுக கூட்டணி வாக்கு சதவீதம் வெறும் நாற்பது சதவீதம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏறக்குறைய ஐந்து சதவீத வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக ஆட்சியை இழந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி ஆறு புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருந்ததை கவனிக்க வேண்டும். தேமுதிக கூட்டணி கிட்டத்தட்ட மூன்று சதவீத வாக்குகளையும் மக்கள் நீதி மய்யம் ரெண்டு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளையும் பெற்றிருந்தது. ஒருவேளை நாம் தமிழர் கட்சி வாக்குகள் அதிமுகவுக்கு சென்றிருந்தால் நிச்சயம் அந்த கட்சி கூட்டணி அமைத்திருக்கலாம் என கணிக்கின்றனர் தேர்தல் நிபுணர்கள். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் ஏற்பட்ட கூட்டணி தற்போது மாறி இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணியில் பாமக, தேமுதிக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் சேரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அந்த கட்சிக்கு கூடுதல் வாக்கு வங்கி கிடைக்கும் எனவும், அதே நேரத்தில் மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணியில் இணைந்திருப்பதால் அந்த கட்சி கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் கிடைக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகம் மற்றும் நாம் தமிழர் கட்சி தனித்தோ அல்லது கூட்டணி அமைத்தோ போட்டியிட்டால் அதிமுக, திமுக ஆகிய கட்சிகளுக்கு சிக்கல் தான் உருவாகும். தற்போதைய சூழ்நிலையில் திமுகவுக்கு நாற்பத்தி ஏழு சதவீதம் வாக்குகள் இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணியை சேர்த்தால் நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகள் பெறும். நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் எட்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த வாக்குகள் திமுக ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் என அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். ஆனால் புதிதாக வரும் தமிழக வெற்றி கழகம் தான் யாருடைய வாக்குகளை பிரிக்கும் என தெரியவில்லை. திமுகவை கடுமையாக எதிர்ப்பதால் அதிமுக ஆதரவு வாக்குகள் விஜய் கட்சிக்கு செல்லலாம். பாஜகவையும் விஜய் கடுமையாக எதிர்க்கும் நிலையில் பாஜக எதிர்ப்பு வாக்குகள், இஸ்லாமிய வாக்குகள், அரசு ஊழியர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள், மாணவர்கள் விஜய்க்கு வாக்களிக்கும் சூழ்நிலையில் உருவானால் திமுக அதிமுக என இரு கட்சிகளுக்குமே சவாலாகத்தான் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் விஜயகாந்த் தனித்து களமிறங்கி ஆளுங்கட்சியான அதிமுகவை ஆட்சியை இழக்க வைத்தது. இரண்டாயிரத்தி பதினொன்னில் அதிமுக தேமுதிகவுடன் கூட்டணி வைத்து திமுகவை ஆட்சியில் இருந்து அகற்றியது. இரண்டாயிரத்தி பதினாறில் திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்காமல் இருக்க மக்கள் நல கூட்டணி முக்கிய காரணம் என்பதை கவனிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நாம் தமிழர் கட்சி பிரித்த வாக்குகள் தான் அதிமுக தற்போது எதிர்க்கட்சியாக இருக்க காரணமாக அமைந்துள்ளது. எனவே தமிழகத்தில் எப்போது நான்காவது அணி உருவாகிறதோ அப்போதெல்லாம் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் சிக்கல் தான் ஏற்படுகிறது. இந்த முறை அதிமுக அணியால் மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா அல்லது திமுக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளுமா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு தமிழகத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக தொடர்ந்து இரண்டு முறை ஆட்சி கைப்பற்றிய வரலாறு இல்லாத நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் திமுக என்னதான் வலுவான கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்களில் தொடர்ந்து வெற்றி பெற்று வந்தாலும் திமுக கூட்டணியின் தொடர் வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடருமா என்பது கேள்விக்குறிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக தேர்தல் அரசியலை ஆராய்ந்து பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி கைப்பற்றும் வாய்ப்பை தமிழ்நாட்டு மக்கள் திமுகவுக்கு மீண்டும் கொடுக்க மாட்டார்கள் என்பது தமிழக அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக உள்ளது. எனவே தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்று தமிழகத்தில் முதன் முதலாக கூட்டணி ஆட்சி அமைவது உறுதியாகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதேபோல் தமிழக வெற்றி கழகமும் மற்றும் நாம் தமிழர் கட்சியும் இணைந்து மற்ற ஒரு சில கட்சிகளை உள்ளடக்கிய வலுவான மூன்றாவது கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தால் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலை போன்று தமிழகத்தில் எதிர்க்கட்சி வரிசையில் எளிதாக அமரலாம். இரண்டாயிரத்தி பதினொன்று போன்று திமுக எதிர்க்கட்சியாக கூட வெற்றி பெறாத நிலைக்கு நிச்சயம் தள்ளப்படும் சூழ்நிலை உருவாகலாம் என்று தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பாக பேசப்படுவது குறிப்பிடத்தக்கது. நேயர்களை மீண்டும் இது போன்ற மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜயபாலன்.